ஓம் கணேசாய நமக. பணிவர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். ஜென்ம சனியிலிருந்து போக்குச்சனியாக மாறிவிட்ட மகர ராசி நேயர்களுக்கு அந்த சனியுடன் செவ்வாய் இணைகின்ற இந்த கட்டம் இது என்ன செய்ய போகின்றது என்பதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். செவ்வாயும் சனியும் பரஸ்பர விரோதிகள், ஒருத்தருக்கொருத்தர் எதிரிகளாக இருக்கக்கூடிய கிரகங்கள். அப்படி இருக்கும் பட்சத்தில் ஒரே வீட்டுக்குள் இந்த சனியோடு செவ்வாய் இணைகிறார். இந்த இணைகின்ற காரணத்தினால என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன சிக்கல்கள், என்னென்ன யோகங்கள் வரப்போகின்றது என்பதை சுருக்கமாக பார்க்கலாம். இவர் எப்பொழுது இணைகிறார், எப்பொழுது அதை விட்டு வெளியே வருகிறார் அப்படிங்கிறதை முதல்ல பார்த்துருவோம். சோபகிருது வருஷம் பங்குனி மாதம் முதல் நாள், அதாவது பதினான்கு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை நண்பகல் பன்னிரெண்டு மணி ஐம்பத்தஞ்சு நிமிஷம் அளவில் அவிட்டம் நட்சத்திரத்தில் இரண்டாம் பாதத்திலே இருந்து வந்த செவ்வாய் என்பவர் மூன்றாம் பாதத்திற்கு, அதாவது கும்பராசியிலே செவ்வாய் பெயர்ச்சி ஆகின்றார். இப்படி ஆனவர் பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அவிட்டம் நான்கில், இருபத்தி ரெண்டு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் சதயம் ஒன்றில். இதுக்கு அடுத்ததான் முக்கியமான கிளைமேக்ஸ். ஏற்கனவே சதய நட்சத்திரத்தில் ரெண்டாம் பாதத்தில் தான் சனி ஓடின்னு இருக்கார். அதே அந்த ரெண்டாம் பாதத்திற்கு இருபத்தி ஏழு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைய தினம் இந்த செவ்வாயும் சதயம் ரெண்டில் இணைகின்றார். முப்பத்தொன்னு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை அங்கே இருக்கிறார். சதய ரெண்டாம் பாதத்தில் சனியும் செவ்வாயும் ஒரே வீட்டுக்குள் ஒரே நட்சத்திரத்தில் ஒரே பாதத்தில் இருக்கின்றார்கள். அந்த முப்பத்தொன்னு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சதயம் மூன்றாம் பாதத்துக்கு செவ்வாய் பயிற்சி ஆகின்றார். அதனைத் தொடர்ந்து ஐந்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சதயம் நான்கில், ஒன்பது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பூரட்டாதி ஒன்றில், பதிமூன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைய தினம் பூரட்டாதி ரெண்டில். அடுத்தபடியாக தமிழ் வருஷம் பிறந்து விடுகிறது. குரோதி வருஷம் சித்திரை மாதம் ஐந்தாம் தேதி, அதாவது ஆங்கிலத்திற்கு பதினெட்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைய தினம் பூரட்டாதி மூன்றாம் பாதத்திலே செவ்வாய் பிரவேசிக்கின்றார். இதனைத் தொடர்ந்து இருபத்தி ரெண்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைய தினம் பூரட்டாதி நாலாம் பாதம், அதாவது மீன ராசிக்கு செவ்வாய் பெயர்ச்சியாகி போயிருந்தார். ஆக கூடி பதினான்கு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நண்பகல் பன்னிரெண்டு மணி ஐம்பத்தஞ்சு நிமிஷம் முதல் இருபத்தி ரெண்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிற்பகல் மூன்று மணி வரை கும்பத்திலே உள்ள சனியுடன் செவ்வாய் இணைந்து செயல்படுகின்றார். இப்படி இணைகின்ற காரணத்தினால உங்கள் அந்த ரெண்டாம் வீடு, உங்களுக்கு ரெண்டாம் வீட்டில் அவங்க இருக்கிறாங்க. இந்த ரெண்டாம் இடத்திற்கு வேதை அப்படின்னு பார்த்தோம்னா ஒருத்தருக்கு ஒருத்தரே வேதையாக மாறிவிடுகிறார். ரெண்டாம் இடத்துல உள்ள சனி ஏழரை சனி போக்கு சனி, அவரும் வேலை செய்ய முடியாது. அதுக்கு வேதையாக செவ்வாய் இருக்கிறார். அதே போல ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருந்துச்சுன்னு சொன்னா வாக்கு துடுக்கு உங்ககிட்ட வந்துடும். விடுக்குன்னு ஒரு பேச்சை பேசி காரியத்தை கெடுத்துருவீங்க. அதற்கும் சனி வந்து வேதையாகி தடை கொடுத்து விடுகிறார். ஆக ரெண்டாம் இடத்துல உள்ள செவ்வாயும் சனியும் ஒருத்தருக்கொருத்தர் வேதையாகி உங்களுக்கு எந்த விதமான கெட்டதும் நடக்காமல் பார்த்து கொள்கின்றார்கள். இது முக்கியமான சமாச்சாரம். சரி, இது இப்படி இருக்க என்ன நிகழ்வுகளெல்லாம் நிகழும்? இவங்களுடைய பார்வைன்னு ஒன்று சொல்லி இருக்குது இல்லையா? உங்க ராசிக்கு எட்டாம் வீடாகிய சிம்மத்தை ஆல்ரெடி குரு பகவான் மேசத்திலிருந்து பார்த்துட்டு இருக்கார். ஸோ எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு வரக்கூடிய அவமானங்கள் கேவலங்களை அவர் தடுத்து நிறுத்தி விடுவார். அதே போல ரெண்டாம் இடத்திலே அமர்ந்திருக்கின்ற செவ்வாயும் சனியும் இந்த எட்டாம் இடத்தை பார்ப்பார்கள். ரெண்டு பேருமே பார்ப்பாங்க. இந்த ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒன்னா இருக்கிறாங்க, ரெண்டு பேரும் ரெண்டாம் இடத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் வேதை சரியா போச்சு. அதே சமயம் எட்டாம் இடத்தை பார்க்கிறாங்க இல்லையா? அந்த எட்டாம் வீடு என்பது ஏழாம் இடத்துக்கு ரெண்டாம் வீடு, உங்களுடைய மனைவி ஸ்தானத்திற்கு ரெண்டாம் வீடு அது. அப்ப மனைவி, நண்பர்கள், கூட்டாளிகள், ஏழாம் இடத்தை வந்து அந்த மாதிரி கணக்கு எடுத்துக்கணும். அப்ப கூட்டாளிகள், பிசினஸ்ல உள்ள கூட்டாளிகள், இவர் வந்து ஏற்கனவே உங்களுக்கு உங்களை விட்டு பிரியணுங்கிற கணக்கில் இருந்து வந்திருப்பார். இந்த காலகட்டத்தில் இந்த செவ்வாயும் சனியும் இந்த இணைகின்ற காலகட்டத்தில் பிசினஸ் வந்து அமோகமாக ஓடி எதிர்பார்த்த லாபத்தை விட அதிகமாக கொண்டு வந்து கொடுத்து கொண்டிருக்கின்ற ஒரு காலமாக இந்த கட்டம் நடக்கும். ஆகையினாலே அவருடைய எண்ணங்கள் மாறிப்போயிரும். இது இப்போ அதுக்கு ஓடட்டுமே, அடுத்த வருஷம் பார்த்துக்கிடுவோம் அப்படிங்கிற கணக்கில் அவர் வந்து செயல்பட ஆரம்பிச்சிருவார். ஆகக்கூடி மொத்தத்தில் கூட்டணி வந்து முறியாது. அதே போல் சில குடும்பங்களில் கணவனுக்கும் மனைவிக்கும் பல பிரச்சனைகள் இருந்திருக்கும். மனைவி வந்து போகக்கூடாத இடத்துக்கு போய் உங்கள் மீது பிராது கொடுத்து சில சிக்கல்கள்லாம் நடந்து வந்திருக்கும். ஜென்மச்சனிலே அது நடந்திருக்கும். இப்போ வந்து அது கிளைமேக்ஸுக்கு வந்த வரக்கூடிய இந்த கட்டத்தில் அந்த டிவோர்ஸை வந்து கேன்சல் பண்ணிட்டு உங்களோடு இணைகின்ற ஒரு காலமாக மாறி போயிடும். சரி, நண்பர்கள், பல நண்பர்கள் ஜென்மச்சனியில் விலகி போயிருப்பாங்க. எப்பயுமே ஜென்மச்சனி வர்றச்சே தான் யார் நல்ல ஒரு ஒரு உண்மையான நண்பன், யார் துரோகி, யார் கெட்டவன் என்பது அப்போ தான் தெரியும். நமக்கு கஷ்டம் வருகின்ற காலத்தில் தான் தெரியும். அதுக்காகவே ஏழரை சனி ஒருத்தருக்கு வரணும். நம்ம எல்லாரையுமே நண் நண்பர்கள் விசுவாசிகள் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம். முக்கியமான கட்டத்தில் விட்டுட்டு போயிடுவாங்க. அப்படிப்பட்டவர்கள் வந்து உண்மையானவர்களாக இருக்க முடியாது இல்லையா? அந்த ஏழரை சனி வரும்பொழுதுதான் நமக்கு சில சோதனைகள் வரும். அந்த கட்டத்தில் தான் உண்மையானவன் மட்டும் இருப்பான், மற்றவங்கெல்லாம் போயிடுவாங்க. இது நமக்கு ஏதாவது கிடைக்கும்னு பார்த்தோம்னா இவனே சோதனையில் இருக்கான், இவங்கிட்ட இருந்து போய் என்னத்தை இருக்கா அப்படின்ட்டு விலகி போயிடுவாங்க. அப்படிப்பட்ட துரோகிகள், விசுவாசமற்றவர்கள் நமக்கு தேவையில்லையே. அதெல்லாம் காட்டி கொடுத்துருக்கும் நிறையா. இப்படி விலகி சென்றவர்கள் கூட திரும்ப வந்து உங்களுடைய தயவை நாடி நிற்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டம்தான் இந்த செவ்வாய் சனி இணைவு நாடகம். இவர்கள் நடத்தும் திருவிளையாடல்ல உங்களுடைய மகிமை அறிந்து விட்டு ஒளிந்து போனவர்களெல்லாம் திரும்ப வந்து சேருவார்கள். அதே போல குடும்பத்தை விட்டு நீங்கள் பொதுவாக மர மகர ராசிக்காரங்க இந்த சின்ன வீடு இல்லை தனிப்பட்ட வகையில் அந்தரங்க பெண் தொடர்பு இதெல்லாம் இருந்து இருக்கத்தான் செஞ்சிருக்கும். என்னதான் ஜென்மச்சனி நடந்தாலும் கூட அப்போ கூட உங்களுடைய இதெல்லாம் இருந்திருக்கத்தான் செஞ்சிருக்கும். அதிலும் குறிப்பாக இரண்டு பெண்கள் தொடர்புகள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு தான் வந்திருக்கணும். இப்போ அதில் ஒருத்தி நேசித்தவள், ஒருத்தி யாசகம் பண்ணியவள். அதாவது உங்களிடம் உதவி கேட்ட வந்த பெண் ஒருத்தி, உங்களை உண்மையாக நேசித்தவள் ஒருத்தி. இந்த ரெண்டு பேரையுமே தனித்தனியாக கொண்டு போய்கிட்டு இருந்திருப்பீங்க. இதுவரை ஜென்மச்சனியில் கூட ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்திக்க விடாமல் கொண்டு போயிருப்பீங்க. பட்ச இந்த காலகட்டத்தில் அதிலும் குறிப்பாக செவ்வாயும் சனியும் ஒரே நட்சத்திர பாதத்தில் இணைகின்ற அந்த காலகட்டம் இருபத்தி ஏழு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பத்தி ஒன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள் அந்த ஐந்து நாட்களில் நிச்சயமாக எங்கேயோ ஒரு இடத்துல சந்திக்கக்கூடிய சூழ்நிலையாக ஆகிவிடும். இதுதான் முக்கியமான கிளைமேக்ஸ் கட்டம். இது இவ்வளவு காலமாக ஜென்மச்சனிலேயே ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்திக்காமல் நீதான் பெருசு நீதான் பெருசுன்னு கொண்டு போயிட்டீங்க. பட்ச இந்த காலகட்டத்தில் இரண்டு பேரும் வசபிசமாக நீங்கள் இருக்கும் பட்சத்திலே சந்திக்கக்கூடிய வாய்ப்பாக வந்துவிடும். என்னமோ நடக்க போகுதுன்னு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. கடைசியில் என்னன்னு பார்த்தா அவங்க ரெண்டு பேரும் ஒத்துமையாக போயிடுவாங்க.
அப்படிப்பட்ட ஒரு சிச்சுவேஷனாக, ஏனென்றால் ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் வேதையை கொடுக்குறாங்க. ஆகையினால அவர்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் வேதையை கொடுக்கறதுனால உங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. உங்களுக்கு வந்து பாதிப்பு வரக்கூடாது. அந்த அந்த மாதிரியான கிரக போக்குகள் ஓடிக்கொண்டிருக்கிறது. அதான் எட்டாம் இடத்தை குரு பார்த்து கொண்டிருக்கார் இல்லையா? கேவலம், இம்சை, அவமானம் என்பது வராமல் அவர் பார்த்துக்கிடுறார். இதே போல விஷ ஜந்துக்கள் உங்களை தீண்டக்கூடிய ஒரு கட்டமாக இருக்கின்றது. ஏனென்றால் உங்களுடைய நாயகன் ராகுவின் சாரத்தில் போய்கிட்டு இருக்கார். சதய நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணி கொண்டிருக்கின்ற காரணத்தினால விஷ ஜந்துக்களால் உங்களுக்கு அபாயம் ஏற்பட வேண்டிய கட்டம். அது கடைசி செகண்டில் வந்து உஷாராகி அதிலிருந்து தப்பித்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பாக அமையும். இதுதான் மகர ராசியிலே பிறந்த உங்களுக்கு அந்த கிரக வேதையின் மூலமாக, அதே போல் எட்டாம் இடத்தை குரு பார்த்துண்டிருக்கின்ற காரணத்தினாலும் கடைசி நிமிடத்தில் நீங்கள் எந்த விதமான சேதமும் இல்லாமல் தப்பித்து கொண்டு விட முடியும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையாக இது விஷஜந்து மட்டும் அப்படின்னு இல்லை, கரிய நிற உருவங்களால் எதுவானாலும் சரி, கரிய நிற உருவங்கள், கருப்பு காராக இருந்தால் கூட அதுவும் ஜந்துக்களோட சேர்த்துக்கிட வேண்டியதான், வேற என்ன செய்ய. ஏன்னா இப்போ உள்ள காலங்களில் விஷ ஜந்துக்களை விட போக்குவரத்துல ரொம்ப கடுமையான கட்டமாக இருக்குது. அதில் கூட ஒரு சிக்கலான கட்டத்தில் நேருக்கு நேர் அப்படி வரக்கூடிய கட்டத்தில் ஒரு செகண்டில் உஷாராகி விலகி தப்பித்துக் கொள்கிறீர்கள். அப்படிப்பட்ட ஒரு அருமையான காலகட்டமாக இருக்கிறது. அதே போல் தொழில் வியாபாரம் இவற்றிலெல்லாம் நல்ல வரவேற்பு, நல்ல யோகத்தை கொண்டு வந்து சேர்க்கின்ற ஒரு கட்டம். பத்தாம் இடத்துக்கு ரெண்டாம் வீடு தான் உங்களுடைய பதினொன்றாம் வீடு. அந்த விருச்சிகத்துக்கு அதிபதியாகிய செவ்வாய். லக்னத்திற்கு மூன்றாம் இடத்துக்குரியவன் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துக்குரியவன் இந்த செவ்வாய். ஆக நாலுக்கும் பதினொன்னுக்கும் உடைய செவ்வாய் உங்க ராசிக்கு யோகாதிபதி கிடையாது. அதே சமயத்தில் உங்களுக்கு ராசி நாயகன் வந்து உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடியவன் தான். ஜென்மச்சனியாக இருந்த போதிலும் கூட ஜென்மச்சனி மாறி போக்குச்சனியாக வந்துட்டார். அப்படி இருந்தாலும் கூட உங்களுக்கு நாயகன் அவர். நீங்கள் சனியினுடைய இரவு வீட்டில் பிறந்தவங்க. உங்கள் நாயகனும் அவருடைய பகல் வீட்டில் பயணித்து கொண்டு இருக்கின்ற காரணத்தினால இது கிட்டத்தட்ட வாழ்க்கையில் பெருவாரியாக முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். பொங்கு சனி அப்படின்னு சொல்வார்கள் இல்லையா, அது இதைத்தான் பொங்கு சனின்னு சொல்றது. அதுக்காக முத சுத்து ரெண்டாம் சுத்து அந்த மாதிரி கணக்கில் எடுக்க வேண்டாம். சனி எப்பொழுது ஏழரையில் கொடுக்கின்றாரோ அதுவே பொங்கு சனியாக எடுத்துக்கொள்ளலாம். இப்போ இந்த சனி வந்து உங்களுக்கு தொழில்துறையிலும் வியாபாரத்துறையிலும் அபாரமான வெற்றியை கொடுக்கக்கூடிய கட்டத்தில் அவர் இருக்கிறார். ராகுவின் சாரத்தில் இருக்கிறார். ராகு உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல தான் இருக்கிறார். ஆகையினால் இந்த சனி வந்து அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக விளங்கி வந்திருக்கின்றார்.
காற்றுள்ள போதே தூற்றிக் கொள்ளுங்கள். அதே சமயத்தில் நேசித்தவளையும் யாசித்தவள், யாசித்தவள் என்பது வந்து உங்களுடைய உதவியை நாடி வந்தவளை நீங்கள் ஏற்றுக்கொண்டு விட்டீர்கள் ஒரு கட்டத்தில். அது உதவி செய்து காதலாகி மாறி அந்த மாதிரி போயிடுச்சு. அவளையும் இவளையும் கூட நீங்கள் அரவணைத்து செல்லக்கூடிய ஒரு காலகட்டமாக விளங்கியிருக்கின்றது. அந்த ரெண்டு பெண்களாலுமே இந்த உங்களுடைய தொழில் வியாபாரத்திற்கு இந்த காலகட்டம் மிகவும் பிரயோஜனமாக இருக்கக்கூடியதாகத்தான் அமைந்து காணப்படுகின்றது. ஆகையினால யாரையும் நம்பிக்கை துரோகம் செய்ய வேண்டாம். எல்லோருக்கும் உரியதாக அவரவர்களுக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்யுங்கள். வாழ்க்கையை வளமுடையதாக ஆக்கிக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.